அப்பா, என் அன்பு மகனிங்க, ஆசை மகனிங்க, நேச மகனிங்க, பாச மகனிங்க, லோகிதாஸ் எங்கே, தேவதாஸ் எங்கே, எங்கே குழந்தை, எங்கே குழந்தை?
ஏன் பதற? இப்ப என்ன நடந்துருது?
இல்லப்பா, நீங்கள் இருவரும் வந்து விட்டீர்களே, குழந்தை காண.
பதறாத காரியம் சிதறாது, பயப்படாத.
ஐயா, என் குழந்தை காணவில்லையே. என் குழந்தை இப்பொழுதுதானே முதன் முதலில் உங்களோடு அனுப்பி வைத்தேன். அவன் எங்கே? நீங்கள் எல்லோரும் வந்து விட்டீர்களேப்பா.
என்ன
என் குழந்தை காணவில்லையே. காரி புரண்டி வாங்கில நெருப்பெல்லாம் சேகரித்தானோ சேகரிக்கவில்லையோ?
உங்களுக்கு எதுக்கு இந்த பதட்டம்?
எந்த வழியில் வரணும், எப்படி வரணும்?
ஐயோ, இங்க பாருங்க,
என்ன கொஞ்சமாவது இடைவெளி விட்டா தானே நம்ம சொல்ல முடியும்.
ஏன் அலறா தெரியுதா?
ஏப்பா அவன் ஏன் அழறா?
நீங்க எங்கள்கிட்ட குழந்தை கேட்கிறல,
ஐயோ சிவ சிவா, ஏற்கனவே நான் ஒரு தரித்திரத்தை சமாளிக்கிறதே பெரிய விஷயம்.
அப்ப அவன் அழாம என்ன செய்வான்? அதெல்லாம் அவன் ஆகுற காரியம்.
இன்னைக்கு ரெண்டும் ஒன்றும் சேர்ந்து வந்திருக்கேன். நான் எப்படி சமாளிப்பேன்? எப்படி சமாளிக்கிறதுடா?
ராக்கம்பட்டியில முடிவு பண்ணிட்டான். இனி இந்த வட்டாரம் பூரா இப்படித்தான்.
என்ன? ஐயோ பகவான்,
சாமி, குழந்தையை எதுக்கு எங்கள்கிட்ட ஒப்படைச்சார்? அவன் உங்க குழந்தையா முதல்ல போய் சொல்றேன்.
என்னப்பா இப்படி கேட்கிற? தவமா தவம் இருந்து வரமா வரம் இருந்து பெற்ற என் தங்க மகன் அவன் என் குழந்தையா நீ கேட்கிற? ஐயா, 10 மாசம் நானே சுமந்து பெற்ற என் குழந்தை பாவன்.
இந்த வயிற்றுல சுமந்தேனா?
ஆமாப்பா.
நீங்க புள்ள பத்தவா மாதிரியே தெரியலையே.
ஏய்
குழந்தை பெத்தவாளா இருந்தா அந்த இறக்கம் இருந்திருக்கும்.
அது உள்ளதான் மாமா. ஆமா, நீங்க பெத்தேல் பெத்தேல் சொல்றேன், யார கேட்டுட்டு பெத்தேல்
ஆமாப்பா. ஏய், யாராச்சும் கேட்டுட்டா பேசாங்க.
கேட்கணும், கேட்கணும், பகவான்கிட்ட வேண்டி கேட்கணும்.
திருமணம் இங்க பாருப்பா, பெரியவர்களா 10 திருமணம் நடத்தி விட்டார்கள். எனக்கு இறைவனுடைய அனுகிரகத்தாலே அது பாரு, 12 ஆண்டுகள் கழித்துதான் குழந்தையே பிறந்தது.
பார்த்தாடா,
தவமா தவம் இருந்து பெற்ற தங்க மகன்.
நீங்க கொஞ்சம் முன்னாடியே நல்ல வயிற்றுல பார்த்துக்கணும். பாருங்க, நான் என்ன சொல்ல வரேன்னா, பகவானை வேண்டி பெத்ததொன்னும் அப்படி
எப்படி எல்லாம் பேசாதடா, பாவம் இல்லையாடா?
தவமா பாவமா
நீ அழாதடா.
தவமா தவறு வந்து பெத்தால அந்த குழந்தைக்கு கொஞ்சம் நீர் ஆகாரம் கொடுத்துடக்கூடாதா?
ஐயோ சிவ சிவா, எப்பா என்னை அடிமை கொண்டு வேதிர் கொடுத்தால் தானே நான் கொடுக்க முடியும். அவரே கொடுக்க மறுத்து விட்டார். நான் எங்கடா போவேன்? யாரும் கடை கேட்பேன்?
குழந்தைக்கு நீலாரம் கொடுக்கறேன்னு வருத்தப்படுறேன்.
யாரு?
தெரியாம தான் கேட்டுட்டு இருக்கேன். நம்ம ரெண்டு பேரும் மேல வனாந்திரம் போயிட்டு தானே வர்றோம்.
ஆமா ஆமா
நம்ம ரெண்டு பேரும் அதுக்கு அவ குழந்தை மாதிரி தானே, நம்ம பெற்றெடுக்காத அம்மா மாதிரி தானே அவ.
ஆமா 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 ஆமா.
நம்ம வந்தோன்னு என்ன கேட்டிருக்கணும்?
என்ன கேட்டிருக்கணும்?
எப்படி போனேன், எப்படி வந்தேன், வழிப்பறைகள்லாம் நன்னா இருந்ததா, சமத்துலாம் சேகரிச்சுட்டேனா, எதுவும் அண்ணா ஆகாரம் உட்கொள்றீங்களா, எதுவும் நான் சந்தி பண்றீங்களா, அதெல்லாம் கேட்க காணும். வந்த உடனே குழந்தை எங்க, குழந்தை எங்க, உங்க குழந்தை வர மாட்டான்.
ஏண்டா நான் ஏன் உங்களை கேட்டா தெரியுமா?
ஏன் வரமாட்டான்? ஏன் வரமாட்டான்?
இதற்கு முன்பதாக கானகத்திற்கு சென்று வந்த பழக்கம் இருக்கிறது உங்களுக்கு எல்லாம். ஆனா என் குழந்தைக்கு அப்படி இல்லையேப்பா.
என்ன சொல்றா?
சிறு குழந்தையாச்சு.
நீங்க ஏற்கனவே போய் பழக்கம் இருக்கு, நீ இப்பத்தானே
இப்பொழுது நானே நீ திரும்ப சொல்ல வேணாம், நான் தான் சொல்லிட்டேன்ல, நீ ஏன் திரும்ப எடுத்து சொல்ற?
நம்ம கிட்ட வந்தாத்தே புள்ள நல்லா போக்குவரத்துக்கு பழகிக்கலாம்னு கொண்டாந்து விட்டுருக்கான்.
எங்கள்ட வந்துட்டாங்கன்னா அவன் ஏரியாவுக்குள்ளேயே பெரிய தாதா வாய்வா மாமி. ரெண்டு பேரும் விபூதி வச்சுட்டோம்னா
அவ்வளவுதான். ஓஹோ,
நான் என்ன பண்ணுவேன்? ஏப்பா வரமாட்டான்னு சொல்றேன், ஏன் வரமாட்டான்?
ஏன் வரமாட்டான் நான் கேட்கிறேன்.
அதெல்லாம் நானும் கேட்கிறேன், ஏன் வரமாட்டான்?
வந்துடுவன்.
எப்ப வருவார்?
அதோ பாருங்கோ, ராமு சேஷு கிட்டு எல்லாம் வந்துட்டு இருக்கச்சே.
ஏப்பா என் கண்களுக்கு தெரியவே இல்லை. சரி, காணகத்திற்கு செல்களே, நீங்கள் எல்லாம் சாப்பாடு கொண்டுட்டு போனீங்களா? சாப்பிட்டீங்களா?
கேட்டான் வந்தேன், என்னடா கொண்டு வந்தேன்? நாங்கெல்லாம் கட்டமது கொண்டு வந்திருக்கோம். அவ புளியோதரை. என்னடா
ஏண்டா அழற? நீ நான் தார கேட்டுட்டேனா? அப்புறம் ஏன் அழற?
எதுக்கு அழுகிறான்னு தெரியலையே மாமி, சொல்லிட்டு அழுடா.
எனக்கு புரியலையே.
இதை கேட்க வேண்டாம், சொல்ல வேண்டாம்னு ஒண்ணு சொல்லி தரணும் அப்படின்னு கூட்டிட்டு வந்தேன்.
ஆமா,
இங்க வந்து கேட்டுட்டு இருக்காங்க.
இல்லப்பா, என் குழந்தை பசியோடு வந்தானே, அதே போல நீங்களும் பசியோடு வந்தீங்களா? போனீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பாடு கொண்டுகிட்டு போனீங்களா? என் குழந்தை சாப்பாடு கொண்டுகிட்டு வராமா?
நான் என்னத்தே சொல்வேனுங்கோ,
இதுக்கு இசை வேற.
அடமாங்க கொண்டாந்தெங்கோ,
சரி,
தயிர் சாதம் இருந்துச்சுங்கோ, குழந்தை எதையும் வேண்டான்னு சொல்லிட்டாங்கோ.
அப்புறம் என்னாச்சு? ஏப்பா
அந்த அடமாங்காய கூட நான் கண்ணில் பார்க்கலையே மாவா.
அதுக்காக நாங்க ரெண்டு பேரும் அடுத்தவனை பார்க்க வச்சு சாப்பிடுறவங்க இல்ல மாமி. குழந்தை கரத்தை பிடிச்சிட்டு கரகரன்னு எடுத்துட்டு வந்து குழந்தைய உட்கார வச்சுட்டு, சின்ன பையலே நீ எடுத்து போடா, வேணுங்கிறத இன்னைக்கு சாப்பிட்டு போடா அப்படின்னு சொன்ன உடனே குழந்தை என்ன சொன்னா,
ஏப்பா, என் பிள்ளை என்னப்பா சொன்னா? என்ன சொன்னா? என்ன சொன்னா?
மாட்டுட்டான்.
ஏப்பா, என் பிள்ளை என்னடா சொன்னா?
எங்களுக்கு கொடுத்து பழக்கம்.
எங்க அம்மா எங்க அம்மா எங்க அம்மா எங்க அம்மா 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 அது இல்ல அம்மா அம்மா.
தடுத்துருங்க தடுத்துருங்க.
ஆமாம்மா,
என்னடா ரயில்ல பிச்சை எடுக்கிறவங்க மாதிரி ஆயிட்டோம்.
இதுக்கெல்லாம் நான் எப்படி பதில் சொல்லி சமாளிக்கிறது? ஏன்டா கொடுமைப்படுத்துறீங்க என்னைய?
அம்மா சொல்லியிருக்கா,
நடந்ததுன்னு சொல்லுங்கள்.
நடந்ததென்ன சொல்லுங்கள்.
அங்கே அங்கே காட்டில் நடந்ததுன்னு சொல்லுங்கள். நடந்ததுன்னு சொல்லி தடங்கள் இல்லாமல், நடந்ததுன்னு சொல்லி தடங்கள் இல்லாமல் அணிந்த மனம் தனிலே ஐயோ குழந்தையதா நடந்ததுன்னு சொல்லுங்கள். அங்கே அங்கே காட்டில் நடந்ததுன்னு சொல்லுங்கள். காலையில் எழுந்து காட்டுக்கு சென்று காலை பிறண்டி போய் மாயினை கொய்து, காலையில் எழுந்து காட்டிற்கு சென்று காரி பிறங்கை பின் வாக்கிலே கொய்து மாலைகள் மாறி நின்று மறுமொழி உரைத்த, மாலைகள் மாறி நின்று மறுமொழி உரைத்த மைந்தர்களா நீங்கள் மயங்கிடும் பேரும் என்ன நடந்ததென்ன சொல்லுங்கள். அங்கே அங்கே காட்டில் நடந்ததென்ன சொல்லுங்கள், சொல்லுங்கள்.
சொல்லுங்கள். உட்கார்றதுக்கே 3 நாள் ஆகுது.
இப்படி விழுந்துட்டாலே நாங்க எப்படி
உன்னால உட்காந்து ஏந்திரிக்க முடியல. அறுக்க முடியாதவன் கையில 52.
பழைய அர்த்த ஞாபகம். மாமி, நீங்க இப்படி விழலாமா? உங்கள்ட்ட யாச்சகம் வாங்கி பிழைக்கிறவா அந்த பிராமணா ராஜவம்சத்திலே பிறந்தவா?
எங்க காலில் விழுந்து எங்களுக்கு பாபங்களை சுமத்தாதே மாமே.
ஏற்கனவே என்ன பாவம் செஞ்சோமோ இப்படி தெரியல.
இப்படி ஊர் ஊரா பட்டியை தூக்கிட்டு திர்றோம்.
என்ன பாவம் செஞ்சோமோ இல்ல.
செஞ்சேனே மாமி, எப்ப நீங்க விழுந்துட்டீங்களோ
இனி சொல்லலைன்னா இருக்காது, நான் சொல்றேன்.
ஏன் என்னடா விழுந்துட்டே விழுந்துட்டேங்கிறிய?
இல்ல பாதத்துல விழுந்து நீங்க கேட்டுட்டே
கால்ல கும்பிட்டு விழுந்து,
எதையும் மறைக்க மாட்டேன்,
அதத்தான். ஆமா
கால்ல கும்பிட்டு விழுந்தேப்பா.
எதையும் மறைக்க மாட்டேன்.
அதத்தான்
மாமி, தைரியத்தை வர வச்சுருக்கீங்க. சோமனத்தை
மாமே, நான் சொல்றேன் மாமி, இவாளை ஏன் பார்த்துட்டு இருக்க? நான் சொல்றேன். அந்த மேல வனாந்தரத்துல
தைரியமா சொல்லு, பயப்படாத,
அவன் தைரியமா தானே சொல்றான். நீ அவனை என்ன குறுக்கு பேசுற? நீ பேசாத, அவன் தைரியமா தான் பேசுறான். அப்ப நீ சொல்ல.
அந்த மேல வனாந்தரத்துல என்ன நடந்தது?
பயப்படாத,
அவன் எங்கடா பயப்படுறா? ஏன்டா இந்த பாடுபடுத்துற?
அந்த மேல வனாந்தரத்துல
நான் இருக்கேன், பயப்படாத.
ஏய், நீ இருக்கிறதா பயமே.
நீ இருப்படா.
சொல்ல வந்தாலும் சொல்.
அந்த மேல வனாந்தரத்துல
நீ சொல்லுட தைரியமா.
ஏது நடந்ததோ
ஏது நடந்ததோ
எல்லாத்தையும் இவன் சொல்லி நான் கேட்டுட்டேன்.
அதுக்குதான் இப்படி பேச்சு பேசுறியா?
இப்ப
ஒரு ஆளு பெத்தவா புள்ளைய காணும் தேடி இருக்கா, உனக்கு என்னடா விளையாட்டு?
நீங்க ரெண்டு பேரும் என்னடா அப்படி கேளுப்பா.
ஓ அளவுக்கு தைரியம்
கோவப்படாம கோவப்படாம.
பாபி,
என்னப்பா?
என்னடா இழுகிறா?
என்னால சொல்ல முடியல.
ஏ போடா போ போடா.
பாபி பாருங்க, ஆகாரத்துக்குமே
ஏய் அவனை சொல்ல விடுறா.
மாட்டி விட்டுறாத,
ஐயோ பகவானே, ஐயோ கடவுளே, ஈஸ்வரா, என்னைய மட்டும் இன்னைக்கு காப்பாத்து கடவுளே.
என்னை மாட்டி மாட்டி விடுறேன் சில நேரத்துல.
ஐயா இன்னைக்கு மட்டும் என்னைய காப்பாத்து ஐயா.
எது போடுதா உள்ள கூட்டி போடுதா?
ம் ம் ஆ ம் நல்ல வேலை மாமி, 2 இன்ச்சு இறங்கியிருந்தா என்ன தெரியாது.
அதை திரும்ப பிடிச்சிட்டு மேலே இருக்கிறேன்.
பாருங்கோ,
ஏண்டா இப்ப அதையெல்லாம் கேக்குற? ஏண்டா என்னை கொடுமைப்படுத்துறீங்க?
உங்க குழந்தை ஆகாரத்துக்கு மேலே உட்கார்ந்து பருவ மரத்தடியில் உட்கார்ந்து எல்லாரும் சமத்துக்களை சேர்த்து சரியாக்கலாம்னு பார்த்தோம்.
என்ன பாவம் இல்லையாடா? சரி சரி, என்னை மறந்து விட்டானா?
உங்க குழந்தை ஒன்ன மறந்துட்டான்.
அம்மா அம்மா என்று
உங்களை மறக்க
ஓ என்று ஒன்று தர்பை புல் தர்பை மறந்தா போயிட்டு போறதுடா.
என்ன காரணமோ தெரியல,
தர்பை மறந்தானே, நாங்கெல்லாம் நிறைய சேகரிச்சிருக்கோம். உங்களுக்கு ஆள் கொஞ்சம் பிடிச்ச படி தரணும், தலை சுமையாகும்.
கூடாது கூடாது கூடாது.
இது
அவன் கரத்தினாலே அவனை அறுக்க வேண்டும் என்று ஐயர் சொல்லிவிட்டார்.
இதே தான் சொன்னான்.
அதன்படிதானே அவன் செய்ய வேண்டும்.
தகுந்த கேட்டேன்.
தாங்கள் அறுத்து கொடுப்பதை அவன் வாங்கிக் கொண்டார் இதுவரை காத்து வந்து சத்தியம் பொய்யாகி விடுமே. ஏப்பா, உங்களுக்கு மட்டும்தான் அறுக்க தெரியுமா என்ன? என் பிள்ளைக்கு அறுக்க தெரியாதா?
ஐயோ, நீங்களே இப்படியா இருக்கும்போது உங்க குழந்தை எப்படி இருக்கும்?
குழந்தை எப்படி?
அதை நான் சொல்லிக் கொடுக்க மாட்டேனா என்ன? அவனுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். எங்க ரெண்டு பேரும் வந்து உங்களுக்கு இன்னும் தெரியவே இல்லை.
நல்லா தெரியும் மாமே. பாருங்கோ, நாங்க அறுத்ததெல்லாம் வேண்டாம்ட்டேன், நீயே அறுத்துட்டு வாடானு. செத்த நாள் இங்க பாருங்க, இப்போ வந்துடுறேன் சொல்லிட்டு பாருங்க, கற்கவரை எடுத்துட்டு போனா பாருங்க. போற இடத்துல பெரிய புற்று.
புற்றா! எப்பா எப்பா எப்பா, புற்றர்கள், ஏய் ஏய், புற்றர்கள் செல்ல வேண்டாம் என் புத்திரன் சொல்லவில்லையா?
எங்க வந்து குழந்தை ஏன் மாமி
என் புத்திரன் அதை கேட்க. ஐயோ, நீ என்ன பண்ண?
பயப்படாதே.
இல்லப்பா உங்களுக்கு ஏய்
என்ன நம்மள குழந்தை இதுவா சொன்னா முதல்ல வந்து நம்மள ரெண்டு பேரையும் வந்து மறந்துட்ட பத்தியால நம்ம ரெண்டு பேரும் முதல்ல இந்த ஆலமரத்தில் அமர்ந்திருக்கோம். அதோ தெரியுது தெற்ப நம்ம போய் கொய்துட்டு வந்துடுறேன், என்னை விட்டுட்டு போயிடாத சொன்னாலும் என்னை விட்டுட்டு போயிடாத, எனக்கு இந்த காலத்தில் வழியெல்லாம் தெரியாது, நான் மறந்துடுவேன், என்னை விட்டுட்டு போயிடாத, அதை தெரியுது தெருப்ப நான் போய் கொய்துட்டு வந்துடுறேன்.
ஏய் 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 ஏய், என்னடா என்னடா அது?
யார் அவருக்கு அவன் இதுக்கு மேல சொல்றான்.
அப்போ இருங்க மாமி, அவன் மேற்கால வந்துடுது.
ஏண்டா ஏண்டா சொன்னதே தேர்ந்து ரெக்கார்டு மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கா?
போற இடத்துல பெரிய வெதர், ஐயோ இது என்னால வர்றது.
ஐயோ,
அவஸ்தா சொல்ல தெரிஞ்சா சொல்லு,
புதர் புதர் கோபப்படாதீங்க. புதர் புதர் புதர்.
குழந்தை
உங்க ரெண்டு பேருக்கும் புற்றை பார்த்த பழக்கம் இருக்கிறது, அதை பார்த்த பழக்கம் இருக்கிறது.
ஐயோ, நான் பார்த்துட்டேன்.
உங்களுக்கு அதே பழக்கம் தானே, வேற என்ன இருக்கு?
சொன்னேன் மாமி, குழந்தை புத்து பக்கம் போகாதே,
என் பிள்ளைன்னு சொல்ல வேண்டியது தானே. எப்பா நீ சின்ன குழந்தை, இந்த
தினேஷ்
ஓட்ட ஓட்டையா இருக்கிறது.
புற்றருகில் செல்லு, ஏய் புற்றருகில் செல்ல வேண்டாம் என்று சொல்ல வேண்டியது தானே. என் பிள்ளை கேட்டானா?
இல்ல இவன் சொன்னா மாமே, அப்பவே சொன்னான்
என் பிள்ளை கேட்டிருப்பானே.
அந்த ஓட்ட பக்கம் இருங்க மாமி, எங்களை சொல்ல விடுங்க.
ஏண்டா கத்துற? என்னை கத்த விடாதீங்கடா.
போகாதே
அந்த ஓட்ட பக்கம் போகாதே, அங்க போய் போய் தான் நாங்க ரெண்டு பேரும் இந்த கெதில கிடக்கிறோம்.
உன்னையும் சொல்லிக்கோ, நீ பெரிய என்னவோ உத்தம புத்திர மாதிரி நீ தான்.
எங்க ரெண்டு பேரும் தான், நாங்க ரெண்டு பேரும் இந்த கெதில கிடக்கோம், ஓட்ட பக்கம் போகாதே.
எங்கடா உங்களுக்கு எல்லாம் புத்தி வருது? திரும்பவும் அதை தானே தேடுறீங்க.
அப்ப பாருங்க என்ன மாமி செய்யறது, அந்த ஓட்டைக்குள்ள காந்த இருந்து நம்மளை இழுக்கிறோம்.
இழுக்குறது.
இழுக்கும் இழுக்கும்.
இப்ப பாருவோம், குழந்தை போகாதேன்னு. அப்ப அவன் சொன்னான், அண்ணா நீங்க எல்லாம் அந்த ஓட்டையை பார்த்தேடணும், நான் பார்க்கப்படாதா, நானும் பார்த்துட்டு வந்துடுறேன்னா
ஐயோ, அப்படி இல்லை, என் பிள்ளை சொல்லியிருக்க மாட்டான். அவன் என்ன மாதிரியே, நீ பொய் சொல்லாத, பொய் சொல்லாத.
சொன்னா. குழந்தை
அவன் ஏன் பிள்ளை, ஏன் பிள்ளை.
போனா ஓட்டையை பார்த்துட்டே இருந்தானோ இல்லையோ, ஓட்டைக்குள்ள வந்து காத்து வந்தது பாருங்க.
எப்படி?
என்னடா அது வித்தியாசமா இருக்கு. டேய்,
அந்த காத்துல தூஷ் வந்து நேத்திரத்துல விழுந்துட்டோ. நான் பிடிச்சி கசக்கிட்டே இருந்தேன் நேத்திரத்தை. அப்ப ஓட்டு அவ தான் பார்த்தா. ஓட்டையை பார்த்தாலே
என்ன அம்பி அம்பி
என்ன நானும் இதுவரையிலே வித்தியாசமான காத்தெல்லாம் சொல்லியிருக்காங்க.
அம்பி,
இன்னைக்கு தான் நீ சொன்ன வித்தியாசமான காத்த கேள்வியே படுற.
அந்த காத்து
அட்ட தடுத்துறியா போடா.
எதுல விட்ட? ஓட்டையில விட்டேன். ஓட்டையில விட்டுட்டேனா? அப்ப தள்ளி நின்னோம்.
நீ விட்டுட்டு வரியா?
ஏய், ஐயோ, என் பேரைய மாத்திட்டீங்களடா ரெண்டு பேரும் சேர்ந்து. ஏண்டா என்னுடைய நிலைதான் ரொம்ப மோசமா இருக்கு.
என்ன ஓட்டையை பார்த்து நின்று கும்பிட்டுட்டே இருக்கே, எப்ப விடுவேன்?
நீ போடா,
எப்பவுமே தெரிஞ்சுக்கணும், பகவான் நமக்கு காட்டியிருக்காருன்னா அதை தொட்டு கும்பிடணும்.
நான்லாம் விழுந்து வணங்குவேன்.
அதான் வணங்கிட்டு இருக்கேன், போய் தொலை.
விழுந்து ஆமா, அதான் இருக்குதோ.
கும்பிடுவேன்.
டேய் போடா. ஐயோ, என்ன திடீர்னு சோகமாயிட்டேன்.
மாமி என்னடா நம்ம குழந்தைய காணோம்னு கேட்டுன்னு இருக்கோம், இந்த ரெண்டு தடிமாட்டு பசங்களும் இப்படி பண்ணிட்டு இருக்காளேன்னு எங்களுக்கு சாபங்களை கொடுத்துடாதே மாமி.
இன்னைக்கு ரொம்ப மோசம்டா, என்னால ஜீரணிச்சுக்கவே முடியலடா,
மனசளவுல கூட சாபத்தை
எங்களையே அறியாம இப்படி நடக்குது மாமி.
என்னால ஜீரணிச்சுக்கவே முடியலடா.
எங்க அலைந்தா முடியல, என்ன ஒண்ணு சொல்றேன்
ஒரு அட்டை டைஜின் வாங்கிட்டு வர சொல்லுங்க, இல்லைன்னா ஓமத்திராங்க வந்தாங்க.
மாமி
அப்பா, நெருப்பில் பட்ட புழுவை போல துடித்துக் கொண்டிருக்கும் தாயின் உள்ளத்தை பற்றி தெரியவில்லையா உங்களுக்கு? கன்றை பிரிந்த பசுவை போல துடிக்கிறேனே, அந்த தவிப்பு உங்களுக்கு தெரியலையப்பா? தாயின் உள்ளத்தை பற்றி புரியலையா உங்களுக்கு? என் குழந்தை எங்கே என்று கேட்டா இருவரும் மாறி மாறி விளையாடி கொண்டிருக்கிறீர்களேப்பா.
மாமி
என் குழந்தை எங்கேப்பா?
வந்தோன்னே சொல்லியிருப்போம் மாமி.
ஏனப்பா சொல்லவில்லை?
என்ன சொல்றது எப்படி சொல்றதுன்னு தெரியாம தான் மாமி தத்து பத்துன்னு வளர்ந்து இருக்க. எங்களை மன்னிச்சிடுங்க மாமி.
எனக்கு புரியலையப்பா, புரிஞ்ச கூட தன்மையில பரவாயில்லையப்பா.
உங்க மனசை கல்லாக்கிக்கோங்க மாமி, உங்க மனசை இரும்பாக்கிக்கோங்க மாமி.
ஏப்பா
சிறவடித்த பறவையாயிட்டே மாமி, சிறவடித்த பறவையாயிட்டே.
எனக்கு புரியலையப்பா.
குழந்தை நிற்பவைய போனச்ச பாருங்க, ஒரு பெரிய நாக சர்ப்பத்திட்டு உங்க குழந்தைங்க இறந்துட்டா.
நான் என்ன செய்வேனடா, நான் எந்த பாவியானே.
நான் என்ன செய்வேனடா நாதியத்த பாவியானே.
நான் என்ன செய்வேனடா, நான் எந்த பாவியானே.
நான் என்ன செய்வேனடா நாதியத்த பாவியானே.
நான் என்ன செய்வேனடா, நான் எந்த பாவியானே.
நான் என்ன செய்வேனடா நாதியத்த பாவியானே.
நான் என்ன செய்வேனடா, நான் எந்த பாவியானே.
நான் என்ன செய்வேனடா நாதியத்த பாவியானே.
நான் எந்த
நாதியத்த பாவியானே. நாதியத்த பாவியானே. நாதியத்த பாவியானே.
தேவாதி தேவனே, நான் என்ன செய்வேனடா.
தேவாதி தேவனே நான் என்ன செய்வேனடா.
தேவாதி தேவனே, நான் என்ன செய்வேனடா.
தேவாதி தேவனே நான் என்ன செய்வேனடா.
தேவாதி தேவனே, நான் என்ன செய்வேனடா.
தேவாதி தேவனே நான் என்ன செய்வேனடா.
தேவாதி தேவனே, நான் என்ன செய்வேனடா.
தேவாதி தேவனே நான் என்ன செய்வேனடா.
நான் என்ன
தேவாதி தேவனே தேவாதி தேவனே தேவாதி தேவனே
ராஜாதி ராஜனே, நான் என்ன செய்வேனடா.
ராஜாதி ராஜனே நான் என்ன செய்வேனடா.
ராஜாதி ராஜனே, நான் என்ன செய்வேனடா.
ராஜாதி ராஜனே நான் என்ன செய்வேனடா.
ராஜாதி ராஜனே, நான் என்ன செய்வேனடா.
நான் என்ன செய்வேனடா.
நான் என்ன செய்வேனடா.
ராஜாதி ராஜனே ராஜாதி ராஜனே ராஜாதி ராஜனே ராஜாதி ராஜனே.
அப்பா மகனே பாம்பு, மகா மகனே பாம்பு.
அப்பா மகனே பாம்பு, மகா மகனே பாம்பு.
அப்பா மகனே பாம்பு, மகா மகனே பாம்பு, பலரி கடித்ததோடா மகனே.
மகனே மகனே
மண்ணே போடு போலவே துடித்து மடிந்தாயோடா. மண்ணே போடு போலவே துடித்து மடிந்தாயோடா. பாபாவி என்ன செய்வோமே மகனே.
மகனே மகனே
அப்பாடி அப்பா வெல்வு, அம்மாடி அம்மா வெல்வு,
அம்மாடி அப்பா என்று, அம்மாடி அம்மா என்று,
அப்பாடி அப்பா வெல்வு, அம்மாடி அம்மா வெல்வு, அல்லடியை கடித்ததோடா மகனே.
மகனே மகனே.
நீரில்லா கிணறானே, நிலையில்லா படகானே,
நீரில்லா கிணறானே, நிலையில்லா பகரானே,
நீரில்லா கிணறானே, நிலையில்லா படகானே, நிலமில்லவனோ மகனே.
மகனே மகனே.
உன்னை பெற்ற தந்தை என்னை வந்து கேட்டார்.
என்னை வந்து கேட்டான்.
உன்னை பெற்ற தந்தை என்னை வந்து கேட்டார். மன்னவர்க்கு என்ன சொல்வேண்டா மகனே.
மகனே மகனே.
அப்பா மகனே, நான் யாருக்கு என்னடா பாவங்களை செய்தேன்? காயாமல் மரம் மீது பூவின் தரித்தேனா? கண்ணீரை பழித்திட்டேனா? வாயார பொய் சொல்லி வீழ்பொருள் வரி.